வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன டாபிக் அப்படின்னா, முன்னாடியே சொன்னேன்ல, பரம்பொருள் ஃபவுண்டேஷன் அப்படிங்கிற அந்த ஃபவுண்டேஷனுடைய ஹெட்டு மகாவிஷ்ணு அப்படிங்கிறவர் சென்னையில் ஒரு ஸ்கூலில் போய் பேசினதுக்கு அங்கே இருக்கக்கூடிய ஒரு ஆசிரியர் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு. ஏன் அப்படின்னா, ஏன் அரசு பள்ளியில் வந்து ஆன்மீகத்தை பற்றி பேசுறீங்க அப்படின்னு அந்த ஆசிரியர் கேட்டது. பாவம் புண்ணியம் கர்மா இதை பற்றி எப்படி வந்து நீங்கள் வந்து பேசுறீங்க, மோட்டிவேஷனல் ஸ்பீச்னு சொல்லிட்டு பாவம் புண்ணியம் கர்மா பற்றியெல்லாம் பேசிக்கிறீங்க அப்படின்னு அந்த ஆசிரியர் கேட்ட உடனேயே மகாவிஷ்ணு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஏன் ஆன்மீகத்தை பற்றி பேசினா என்ன தப்பு, பாவம் புண்ணியத்தை பற்றி பேசாமல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு எடுத்து சொல்லாமல் எப்படி அவங்கள நல்ல டைரக்ஷனில் கொண்டு போகிறது, வாழ்க்கை கல்வியை எப்படி வந்து அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்க முடியும், நீதி கல்வியை எப்படி சொல்லிக் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மகாவிஷ்ணு அவர்கள் கேள்வி எழுப்பினாரு. இது எல்லாத்தையும் நம்ம பார்த்துருப்போம். மகாவிஷ்ணுவுடைய அந்த ஸ்பீச்சுக்கு திராவிடியன் ஸ்டாக்ஸ் எல்லாமே என்ன பண்ணாங்கன்னா கடுமையாக கொந்தளிச்சு போய் இது வந்து எப்படி ஸ்கூலில் வந்து இதை அலோவ் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓவராக கொந்தளிச்சாங்க. பாஜகவினர் மகாவிஷ்ணு அவர்கள் பேசினதுல என்ன தப்பு இருக்கு, முன்னாடியெல்லாம் அறநெறி வகுப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு நடந்துச்சு, இப்பெல்லாம் நடக்கிறதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் பதிவுகள் போட்டாங்க. இது எல்லாத்தையும் நம்ம பார்த்துருப்போம். முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இப்போ வந்து அவர் அமெரிக்காவில் இருக்காரு. அமெரிக்காவில் இருந்துகிட்டு ஒரு பதிவு போட்டிருக்காரு. என்ன பதிவு போட்டிருக்காருன்னா, முற்போக்கான அறிவியல் வழியே முன்னேற்றத்திற்கான வழி அப்படின்னு சொல்லிட்டு பதிவு போட்டிருக்காரு. அறிவியல் வழியே முன்னேற்றத்திற்கான வழி, அதனால ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் முற்போக்கான அறிவியல் சிந்தனைகளை வந்து வளர்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நேரத்தில் பதிவு போட்டிருக்காரு. அப்போ முதலமைச்சருடைய ஸ்டாண்ட் என்ன அப்படின்னா, ஆன்மீக வழியை விட அறிவியல் வழிக்கு ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டன்ஸு, அறிவியல் வழி தான் ஃபர்ஸ்ட், அறிவியல் வழி தான் இருக்கணும் ஆன்மீக வழியை விட அப்படிங்கிற மாதிரி முதலமைச்சருடைய பதிவை வந்து பார்க்க முடியுது. மறுபிறவி, கர்மா, பாவம், புண்ணியம் இதை பற்றி பேசுனதுனால ஏன் திமுக இந்த அளவுக்கு கடுப்பாக்குறாங்க? மறுபிறவி அப்படிங்கிற கான்செப்டை திருக்குறள்ல வந்து நீங்க பார்த்தது இல்லையா? பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திருக்குறளை வந்து திருவள்ளுவர் எழுதியிருக்காரு. அடுத்து எழுபிறப்பும் தீயவை தீண்டா பழி பிறங்கா பண்புடை மக்கள் பெறின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திருக்குறள் எழுதியிருக்காரு. எழுபிறப்பும் அப்படின்னா என்ன, ஏழு பிறவி அப்படிங்கிறத வந்து குறிப்பிட்டிருக்காரு. அப்போ திருவள்ளுவர் தமிழகத்துடைய மிகச்சிறந்த நூல், தமிழ் தமிழுடைய மிகச்சிறந்த நூல் அப்படின்னா திருக்குறளை தான் ஃபர்ஸ்ட் எல்லாரும் சொல்லுவோம். அந்த திருக்குறளை பாவம் புண்ணியத்தை பத்தி திரு திருவள்ளுவர் எழுதியிருக்காரு, மறுபிறவியை பத்தி எழுதியிருக்காரு. ஸோ இதெல்லாம் வந்து நம்மளுடைய வாழ்வியலோட கலந்த ஒரு விஷயம். அதான் ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர் அப்படிங்கிற பேர்ல ஒருத்தர் வந்து சொல்றாரு. ஸோ இதுல என்ன ஒரு பெரிய பிழையை வந்து கண்டுபிடிச்சிட்டீங்க? எல்லாம் நம்ம வீட்டில் பேசக்கூடிய விஷயம் தானே. பெரியவங்க சொல்லுவாங்க பாவம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அது எதுக்காக சொல்றாங்க? நல்ல டைரக்ஷன்ல ஸ்டூடெண்ட் போகணும், தங்களுடைய குழந்தைகள் போகணும் அப்படின்னு சொல்றது தானே. இந்த பாவம் புண்ணியம் மறுபிறவி கர்மா இதை பத்தி பேசினதுனால ஏன் வந்து ஒரு பெரிய வில்லன் ரேஞ்சுக்கு வந்து அவரை கொண்டு போறாங்க? திராவிடியன் ஸ்டாக்கு, அவரை வந்து கைது பண்ணணும், அவர் மீது ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் சில பேர் வந்து சோசியல் மீடியால பதிவுகள் போடுறாங்க. ஏன் இந்த அளவுக்கு ஒரு வன்மம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கேள்விகள் எழுப்புறாங்க. இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா நார்மலாகவே அறிவியல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகே, அறிவியல் மற்றும் ஆன்மீகம் ரெண்டையும் ஒரு சேர நகர்த்தி கொண்டு போறதுதான் சரியான ஒரு நகர்வாக இருக்கும் அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். இப்போ நீங்கள் மோடியை வந்து பர்ஃபெக்ட் எக்ஸாம்பிளாக எடுத்துக்கலாம். நீங்கள் மோடி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா மோடியுடைய ஆட்சிக்கு கீழே ஆன்மீகத்தை மட்டும்தான் மோடி வந்து ஆன்மீக ரீதியால் மட்டும்தான் அவர் வந்து ஆக்ஷன் வந்து எடுக்கிறாரா? நிலாவுடைய தென் துருவத்தில் நம்ம இந்தியா கால் பதிச்சிருக்கோம். அது எவ்வளோ பெரிய சயின்ஸு, அது எவ்வளோ பெரிய ஒரு அறிவியல். இப்போ கோவிட் வந்துச்சு. கோவிட் வந்த உடனேயே மோடி வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, எல்லாரும் ஒன்றாக சேர்ந்து கை தட்டுங்க, ஏதோ உங்களுடைய ஒற்றுமையை காட்டுங்க அப்படிங்கிறது அதற்கான அர்த்தம். ஓகே, கை தட்டினா, விளக்கு ஏற்றுனா, இது மாதிரி லைட்டை வந்து பிடிச்சா கோவிடை வந்து விரட்டிடலாம் அப்படிங்கிற அர்த்தம் கிடையாது. இந்த பேண்டமிக்கு எதிராக மக்கள் ஒன்றாக இருக்கோம், எதிர்த்து அதை எதிர்த்து எதிர்த்து நிற்போம் அப்படிங்கிறதான் அதற்கான மறைமுக செய்தி. அதோடய விட்டுட்டாரா? இது மாதிரி விளக்கேற்றுங்க அப்படின்னு சொன்னார்ல, அதோடய விட்டுட்டாரா? கொரோனாவுக்கு அறிவியல் ரீதியாக மருந்தை வந்து கண்டுபிடிச்சு நாட்டு மக்களுக்கு இலவசமாக தடுப்பூசியை போட்டு கோவிடை நம்ம நாட்டிலிருந்து அப்புறப்படுத்தலையா? அப்போ இது அறிவியல். முன்னாடி அரு ஆன்மீகம் ஆன்மீகம் அப்படிங்கிறது ஒற்றுமையை வந்து உண்டாக்குது. முன்னாடி என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, மக்களிடையே நம்ம இந்திய சுதந்திர போராட்டத்தில் நாட்டு மக்களிடையே ஒரு ஒற்றுமையை ஏற்படுத்தினதுக்கு மிக முக்கியமான காரணம் ஆன்மீக தலங்கள் அப்படிங்கிற ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட்லாம் இருக்குது. ஓகே, ஆன்மீக தலங்களுக்கு வருவாங்க, வரும்போது அங்கே உட்காந்து கூடி வந்து பேசுறது, எப்படி வந்து ஆங்கிலேயர்களுக்கு எதிராக அடுத்து எப்படி போராட்டத்தை வந்து முன்னெடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா தரப்பு மக்களையும் ஒன்றாக ஒன்று சேர்த்தது ஆன்மீக ஸ்தலங்கள் அப்படின்னு சொல்லிட்டு டாக்கெல்லாம் இருக்குது, நிறைய ஸ்டேட்மெண்ட்ஸ்லாம் இருக்குது. அப்போ ஆன்மீகம் அப்படிங்கிறது ஒற்றுமையை வந்து உண்டாக்குது, அறிவியல் அப்படிங்கிறது ஒரு பிரச்சனைக்கான தீர்வை கொடுக்குது அப்படிங்கிறதான் விஷயம். அப்போ ஆன்மீகம் அறிவியல் ரெண்டையும் ஒன்று சேர பேலன்ஸ் பண்ணுறது கரெக்டாக இருக்கும். ஆன்மீகம் டிசிப்ளினை வந்து கொடுக்குது. ஓகே, அறிவியல் மூலமாக நம்ம அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகிறோம். முக்கியமாக டிசிப்ளின் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம், அதை ஆன்மீகம் தருது. ஸோ இது ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணி கொண்டு போகிறது தான் சரியான ஒரு நகர்வாக இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய பார்வை. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஷாஜகான் அப்படிங்கிற ஒருத்தர் என்ன பண்ணியிருக்காருன்னா, காவல் நிலையத்தில் தஞ்சாவூரில் சோழபுரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பகுதி இருக்கு. அந்த பகுதிக்கு காவல் நிலையம் அமைக்க ரெண்டு கோடி ரூபாய் மதிப்பிலான தன்னுடைய இடத்த வந்து கொடுத்துருக்காரு, ஃப்ரீயாக கொடுத்துருக்காரு. ஓகே, ரெண்டு கோடி ரூபாய் மதிப்பிலான இடம் அந்த சோழபுரம் அப்படிங்கிற பகுதியில் காவல் நிலையத்துக்கு கட்டிடம், சொந்த கட்டிடம் வந்து அமைக்கிறதுக்கு தன்னுடைய நிலத்தை வந்து கொடுத்துருக்காரா. முதலமைச்சர் பாராட்டியிருக்காரு. முதலமைச்சர் எப்படி பாராட்டியிருக்காரு? வள்ளுவருடைய வார்த்தையை தொடங்கி தான் பாராட்டியிருக்காரு. ஈத்துவக்கும் இன்பம் அப்படின்னு வள்ளுவர் குறிப்பிட்டதற்கு எடுத்துக்காட்டாய் அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டியிருக்காரு. அப்போ வள்ளுவரை ரெஃபரன்ஸா வச்சு தான் முதலமைச்சர் ஒரு பதிவை போடுறாரு. வள்ளுவர் அவருடைய பாடல்கள்ல, அவருடைய திருக்குறள்ல எவ்வளவு ரெஃபரன்ஸை வந்து ஹிந்து மதம் சம்பந்தப்பட்ட ரெஃபரன்ஸு, மறுபிறவி சம்பந்தப்பட்ட ரெஃபரன்ஸு இதெல்லாம் வச்சிருக்காரு. அப்போ அதை பத்தி ஒருத்தர் வந்து மோட்டிவேஷனல் ஸ்பீச் வந்து கொடுக்கும்போது திராவிடியன் ஸ்டாக் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து அவரை வந்து டார்கெட் பண்றது, தலைமை ஆசிரியரை டார்கெட் பண்றது. தலைமை ஆசிரியர் டிரான்ஸ்ஃபர் வந்து செய்யப்பட்டிருக்காங்க. ஆசிரியர்கள் இல்லை இந்த முடிவை வந்து வாபஸ் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கூட இருக்கக்கூடிய ஆசிரியர்கள்லாம் வந்து எதிர்த்து போராட்டம் நடத்துறாங்க.
அந்த தலைமை ஆசிரியரை வந்து டார்கெட் பண்ணுறது, அவங்க மேலே ஆக்ஷன் எடுக்கிறதுலாம் தேவையில்லாத ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிறைய கமெண்ட் செக்ஷனில் நிறைய பேர் பதிவுகளையும் பார்க்க முடியுது. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.